Jai Sriman Narayana. MAYILOSAI YouTube channel அன்பர்களுக்கு அடியேன் நமஸ்காரம். மார்கழி மாத ராசி பலன்கள். மார்கழி மாதம் தனுர் மாதம் சூரியன் தனுசு ராசியில் பிரவேசிக்கிறார். பதினாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஆறு மணி ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி ஆறு நிமிடம் நாற்பது வினாடிக்கு தனுசு ராசிக்கு பிரவேசிக்கிறார். ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதிமூணாம் தேதி காலை ஐந்து நாற்பத்தி மூணு இருபத்தி நாலு வினாடிக்கு தனுசு ராசியை விட்டு மகர ராசிக்கு பெயர்க்கிறார். உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பமாகுது. ராசி பலன்கள், இந்த மாத ராசி பலன்கள் எப்படி இருக்கு பார்க்கலாம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. தனுசு ராசி அன்பர்களே, உங்க ராசியில வர்றார் சூரியன். ஓகே, ராசிக்கு ஒன்பது கூடையவர் ராசியில வர்றார். பாக்யாதிபதியே குரு, குருவோட வீட்டில் இருக்கார். குரு பரிவர்த்தனை இது மாதிரி இருக்கு. ஏன்னா குருவோட வீட்டில் சூரியன் இருக்கார், சூரியனோட நட்சத்திரத்தில் குரு இருக்கார். வக்ரி அதெல்லாம் மறந்துருங்க, வக்ரியா இருக்கார், ரிவர்ஸில் போகிறது அதெல்லாம் மறந்துருங்க. இன்னொன்று வந்து உங்களுக்கு தெம்பை கொடுக்குற சனி மூல திரிகோணமாக பிரமாதமாக இருக்கார். அண்டு இன்னொரு முக்கியமான இது என்னென்னா, ராசிக்கு எட்டில் செவ்வாய் இருக்கார். எல்லாரும் நீச்சம் கீச்சம் எல்லாம் சொல்லுவா, அது மாதிரிலாம் இல்லை, ஜலராசியில் இருக்கார். குரு வந்து புத்திரகாரகன். மெயினாக தனுசு ராசியில் இத்தனை வருஷமாக குழந்தைக்காக ஏங்கிட்டு இருந்தோம்ப்பா. குழந்தை பிறக்குமா, கன்சீவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னா டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு. அப்போது ஏன் அப்படின்னா சந்திரனும் செவ்வாயும் தான் குழந்தை உண்டாகிறதுக்கு காரணம். குருவோட சம்பந்தப்படும் போது உங்களுக்கு தசாபுத்திகள்லாம் விட்டு விடுங்க, அது எது வேணாலும் நடக்கட்டும். தசாபுத்திகள் எப்படி வேணாலும் இருக்கட்டும், உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் எப்படி வேணாலும் இருக்கட்டும். ஆனால் இந்த மாதம் நிறைய சான்ஸ் கிடைக்கிறது கணவன் மனைவி கூடுறதுக்கு. அப்படி கூடும்போது கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டாயிடும். இது குழந்தை ஏக்கத்தில் இருக்கிறவாளுக்கு புத்திர பாக்கியம். ரெண்டாவது, ரெண்டுல இருக்கிற சுக்கிரன் தனகாரகன் அண்டு பத்துக்குடைய புதன், இவா ரெண்டு பேருக்கும் குருவோட அனுகூலம் இருக்கும். அப்படி என்னன்னா ஜீவனம் நன்னா இருக்கும் எல்லாருக்குமே. வேலைக்கு போகிறவாளுக்கு, தொழில் சொந்த தொழில் பண்ணுறவாளுக்கு, வயசானவங்களுக்கு, குழந்தைகளுக்கு. இப்போ வயசானவா குழந்தைகள்லாம் யாராவது ஒருத்தர் டிபெண்ட் பண்ணி தானே இருப்பா, யாராவது ஒருத்தர் சாப்பாடு போடுவா இல்லையா? அப்போ அவளுக்கு ஜீவனம் சாப்பாடு கிடச்சுட்டே இருக்கும். உத்தியோகத்தில் நல்ல மாற்றம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா பத்துக்குடையவன் ஜனவரி மூணாம் தேதிக்கு அப்புறம் ராசியில் வர்றார் புதன். வக்ரகதியாக இருக்கார். இந்த மாத கடைசியிலேயே வக்ர நிவர்த்தியாகி மூணாம் தேதி ஜனவரி மூணாம் தேதி வந்துடுறார். ஆனால் அதுக்கு முன்னாடி சுக்கிரன் இருபத்தெட்டு டிசம்பரில் கும்பராசிக்கு போயிடுறார், மூணாம் இடத்துக்கு போயிடுறார். அது கொஞ்சம் நன்மை தான், பெருசாக கஷ்டம் இல்லை. ஆனால் சுக்கிரனும் சனியும் சேரும்போது சில நம்மளை அறியாமல் சில தவறுகளை பண்ணும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக பெரியோர்கள் ஆலோசனையோட ஜாக்கிரதையாக எல்லா எந்த ஒரு செயலையுமே ஜாக்கிரதையாக பண்ணணும். அது ஒரு கஷ்டம் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபது எழுபது பர்சன்ட் எண்பது பர்சன்ட் நன்மை நிறைய நடக்கும். பட் முப்பது பர்சன்ட் கஷ்டம் இருக்கு இல்லையா, அது சனி சுக்கிரன் அண்டு ராகு காம்பினேஷன். ஓகே, அதனால் உங்களுக்கு இருக்கும். இன்னொன்று வந்து செவ்வாய் பார்க்கறது ஒன்று, எட்டாம் பார்வையா, அதுவும் இருக்கும். இப்போ இது எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு ஒரு சில தடுமாற்றங்களை கொடுத்துரும். அப்போ என்ன ஆகும்னா, நல்ல ஆலோசனை பெற்று தான் எந்த புது செயலுமே செய்யணும். எல்லாருக்கும் நன்னா இருக்கும். உத்தியோகத்தில் மாற்றம் வேணுங்கிறவாளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பசங்க ச படிச்சுட்டு இருக்க பசங்களுக்கு நல்ல காலேஜ் கிடைக்குமான்னா கிடைக்கும். நல்ல ஒரு வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு படிப்புக்கு ஏற்பாடாகுமா கண்டிப்பாக. எல்லாம் நன் நல்லா தான் நடக்கும். கல்யாணம் வரன் தேடுறவாளுக்கு நல்லா தான் நடக்கும். எல்லாமே சரியாக போகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் சின்ன சின்ன தடங்கள் இருக்கும். இப்போ அதுக்கு என்ன பண்ணலாம்? தனுர் dhanush வில்லு. ஓகே, இன்னொன்று பார்த்தீங்கன்னா மனிதனுடைய அமைப்பும் குதிரையோட அமைப்பும் சேர்ந்தது. ஒரு ஃபாஸ்ட்டாக போயிட்டே இருக்கும். ஆனால் அதில் சில தடங்கள் வரும்போது கால் கை அடிபடுறது அந்த மாதிரி. ஸோ அப்போ என்ன ஆகும்னா, நீங்கள் வணங்க வேண்டியது தட்சிணாமூர்த்தி குரு பகவான். அது சரி சார், எப்படி வணங்குறது? ஓம் குரவே நம, ஓம் குரவே நம. ரொம்ப சிம்பிளாக இருக்கு இல்லையா? இதை தினம் சூரியன் உதிக்கும் போது வாசல்ல வந்து சூரியனை பார்த்துண்டே சொல்லுங்க. சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. சூரியன் ஒளி உங்க உடம்புல படும்போது உங்களுக்கு ஒரு புத்துணர்வு ஏற்படுறது, மன தைரியம் ஏற்படுறது. ஓகே, அண்டு அரசாங்கத்தினுடைய பிரச்சனைகள் இருந்தால் கமுக்கமாக வாய்தா வாங்கிக்கோங்க. அரசாங்கத்தோட மோத வேண்டாம். அதே போல மேலதிகாரிகளோட மோத வேண்டாம். அரசாங்கம்ங்கிறது எல்லாருக்கும் அரசாங்கம் வராது இல்லையா? இந்த இடத்துல கம்பெனியில் வேலை பார்க்கும்போது கம்பெனியில் முதலாளியோ அல்லது மேனேஜரோ இருப்பார், நமக்கு மேலே ஒருத்தர். அந்த மேலே இருக்கிறவாளோட மோதக்கூடாது. வீட்டில் வந்தீங்கன்னா பெரியவங்க இருப்பாங்க, வயசானவங்க இருப்பாங்க. வயசானவங்களை அழ வைக்காதீங்க, கண்டபடி திட்டிடாதீங்க, சண்டை போடாதீங்க. ஓகே, அவங்களுடைய ஆலோசனை உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த மாதம்.
ஸோ இது பண்ணுங்க, ஓம் குருவே நம அப்படின்னு. அதே போல் சுவாமிக்கு அபிஷேகத்துக்கு எந்த கோயில் வேணாலும் இருக்கட்டும், கோயிலில் காத்தால அபிஷேகம் பண்ணுவாங்க இல்லையா, அதுக்கு ஒரு குடம் ஜலம் கொண்டு போய் கொடுங்க, தண்ணீர் கொண்டு கொடுங்க. அப்புறம் மரம் செடிக்கு, அதுதான் ஆக்சிஜனை தர்றது, மூச்சு காற்று, அதனால தான் நமக்கு நன்னா ஓடின்னு இருக்கு. அந்த மரம் செடி கொடி அதுக்கெல்லாம் ஜலம் தண்ணி விடுங்க, ஒரு பக்கெட் தண்ணி பிடிச்சி விடுங்க. எப்பப்போ முடியறதோ அப்பெல்லாம் விடுங்க. அடுத்தது பசு போஜனம் அப்படின்னு சொல்லுவோம். பசுன்னா நம்மெல்லாம் பசுமாடுன்னு நினைக்கிறோம். இல்லை, நாலு கால் விலங்கு, நாலு கால் விலங்கு எல்லாத்துக்குமே பசுன்னு தான் பேருது சமஸ்கிருதத்தில். பசுன்னா நாற்கால் விலங்கு, நாய், பூனை, ஆடு, மாடு எல்லாம். அப்போது தனுசு ராசிக்காரங்க அத்தனை பேரும் நாய்க்கோ பூனைக்கோ அண்டு ஆடு மாடுக்கோ ஏதாவது ஒன்று சாப்பாடு மாதிரி போடுங்க, துன்புறுத்தக்கூடாது. மறந்து கூட நாலு கால் விலங்குகளை அடிக்கிறதோ, நாலு கால் விலங்குகளை அடிக்கிறதோ துன்புறுத்துறதோ விரட்டுறதோ கூடாது. அதுங்க என்ன பண்ணாலும் கூடாது. அந்த மாதிரி இந்த மாதம் கொஞ்சம் கட்டுப்பாடாக இருக்கும். அண்டு உங்களுக்கு நல்ல காலம் இருக்குது, இந்த பிரார்த்தனைகளை பண்ணிட்டு வாங்கோ. ஜென்ரலாக நல்லா இருக்கும். உத்தியோகம் பண்ணுறவாளுக்கு கொஞ்சம் மேலதிகாரியோட அனுசரித்து போகணும், சபார்டினேட்டோட அனுசரித்து போகணும். படிக்கிற குழந்தைகள் ஆசிரியர் என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணணும். வயசானவா உடம்பு மனசை ரெண்டுத்தையும் கவனமாக பார்த்துக்கணும். டாக்டர் என்ன அட்வைஸ் பண்ணுறாரோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணணும். சாப்பாடு விஷயத்தில் கண்ட்ரோலாக இருக்கணும், இது ரொம்ப முக்கியம். அண்டு வயசானவங்க உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், உங்களுக்கு பிடிச்ச தெய்வம், அந்த சுவாமி பேரை ராத்திரி படுத்துக்க போகிறதுக்கு முன்னாடி நூற்றி எட்டு வாட்டி சொல்லுங்க. அது என்ன பண்ணும், மனசில் ஒரு தைரியத்தை கொடுக்கும், உடம்பை கண்ட்ரோல் பண்ணிடும், நல்லா ஆகிடும். உங்களுக்கு புதிய மருத்துவ சிகிச்சை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இந்த மாதம் வரலாம். மொத்தத்தில் எல்லா பிரிவினருக்கும் நன்மை அதிகமாக இருக்குது. அதே நேரம் கொஞ்சம் சடங்கல்கள், சங்கடங்கள் மேலே இருக்கிறவங்களால, நம்மளை விட ஒசந்தவங்களால அந்த மாதிரி வரலாம். பெரியோர்கள்ட்ட, மேலதிகாரிகள்கிட்ட அண்டு முதலாளிக்கிட்ட அண்டு அரசாங்கத்துக்கிட்ட, இவங்க கிட்டெல்லாம் கொஞ்சம் கவனமாக பேசணும். வார்த்தைகளை விடக்கூடாது. அவங்க ஏதாவது சொன்னால் கூட பணிஞ்சு போய் எக்ஸ்கியூஸ் மீ சாரின்னு சொல்லிடணும். நம்ம பேரில் தப்பே இல்லைன்னாலும் ஒரு சாரியை சொல்லிடணும். இதை பண்ணிங்கன்னா தனுசு ராசி அன்பர்கள் இந்த மாதம் ஜெகஜோதியாக ஓடிடும். நாராயணன்.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் nine four four three five five four two four four.